Praise the Lord. கீழ்ப்படியாமை. ரோமையர் அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை பத்தொன்பது. ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகளானது போல் ஒருவரின் கீழ்ப்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள். ஆம், அன்று ஆதாம் கடவுளுக்கு கீழ்ப்படியாததால் இந்த உலகத்தில் பாவம் நுழைந்தது. பாவம் நுழைந்து தலைமுறை தலைமுறையாய் நம்மளை தாக்கி கொண்டிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று கூட நமக்கு தெரியும். ஆனாலும் அந்த பாவத்தை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்காக இன்னொருவர் கூட அந்த உலகத்தில் வந்தார். ஒருவரின் கீழ்ப்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய கீழ்ப்படிதலால் நாம் அந்த பாவத்திலிருந்து நாம் வந்து ஒவ்வொருவரும் விடுதலை பெற முடியும். அவர் நமக்காக இந்த உலகத்திற்கு வந்தார், நமக்காக பாடுபட்டார், மரித்தார், சிலுவையில் அறையப்பட்டார், மீண்டும் உயிரோடு எழுந்து வந்தார். இந்த உலகத்தில் உங்களுக்கு துன்பம் இருக்குது, துயரம் இருக்குது, ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் இந்த உலகத்தை ஜெயித்து வந்துட்டேன், நீங்களும் அதே போல் அந்த உலகத்தை ஜெயித்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்று என்ன போலவே நீங்களும் வாழணும்னு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தும் காட்டிட்டார். அவருடைய வாழ்க்கையை பார்த்து கூட நாம் இன்னும் மனம் மாறாமல் இருக்கிறோம். திரும்ப திரும்ப நாம் சொல்கிறோம், நாங்கள் மனிதர்கள் தான், அப்போ நாங்கள் மனிதர்கள், நாங்கள் கடவுள் கிடையாது, அப்போ நாங்கள் பாவங்கள் செய்வோம், எங்கள் எங்கள் இயலாமையினால் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் திரும்ப திரும்ப நமக்கு நாமே நம்மளே குற்றப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்ததுக்கு அர்த்தமே இல்லை. அவர் இந்த உலகத்தை ஜெயித்தது அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்குது. மற்றவர்கள் சொல்லலாம், ஆனால் ஒரு கிறிஸ்தவர்கள் நாம் இதை திரும்ப திரும்ப சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அப்போ நம்ம இடத்துல ஆண்டவர் எடுக்கிறார். கிறிஸ்து நமக்காக உயிரை விட்டுட்டு உயிரோடு எழுந்திருக்கிறார். அதை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் நினைவுபடுத்தணும், நினைவு கொண்டுட்டு வரணும். அப்படி நம்ம செய்யும்போது நிச்சயமாக நாம் பாவத்திலிருந்து சிறிது சிறிதாய் அதை விட்டு நாம் நிலை வாழ்வை அடைவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளில் கூட ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் பாவத்தை விட்டுவிட்டு கடவுள் தருகிற அந்த நிலை வாழ்வை ஏற்றுக்கொள்ள இந்த நாளில் நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நீ மீட்டெடுக்க போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.